குறளு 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 தானுங்க. திருவள்ளுவர் எழுதி வைத்தார் திருக்குறள் தானுங்க. குறளு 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 தானுங்க. திருவள்ளுவர் எழுதி வைத்தார் திருக்குறள் தானுங்க. எல்லாருடைய நன்மைக்காக படைத்து தந்தார் பாருங்க. தினமும் அதை படித்து வந்தா உங்க வாழ்க்கை உயருங்க. எல்லாருடைய நன்மைக்காக படைத்து தந்தார் பாருங்க. தினமும் அதை படித்து வந்தால் உங்கள் வாழ்க்கை உயருங்க. குறளு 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 தானுங்க. திருவள்ளுவர் எழுதி வைத்தார் திருக்குறள் தானுங்க. இனிமையாக பேச சொல்லும் 100வது குறளுங்க. உண்மைதனை பேச சொல்லும் வாய்மை என்னும் அதிகாரங்க. இனிமையாக பேச சொல்லும் 100வது குறளுங்க. உண்மைதனை பேச சொல்லும் வாய்மை என்னும் அதிகாரங்க. திருக்குறளை எடுக்காதவர் ரெண்டு கண்ணிருந்தும் குருடன்தான். திருக்குறளை எடுக்காதவர் ரெண்டு கண்ணிருந்தும் குருடன்தான். அதன் சிறப்பை அறிந்து படிக்காதவர் அறிவிருந்தும் மடையன்தான். அதன் சிறப்பை அறிந்து படிக்காதவர் அறிவிருந்தும் மடையன்தான். குறளு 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 தானுங்க. திருவள்ளுவர் எழுதி வைத்தார் திருக்குறள் தானுங்க. இடுக்கண் அழியாமையை படித்து நீங்க பாருங்க. வந்த கவலை தீர்வதற்கு அதிலே வழி இருக்கு கேளுங்க. இடுக்கண் அழியாமையை படித்து நீங்க பாருங்க. வந்த கவலை தீர்வதற்கு அதிலே வழி இருக்கு கேளுங்க. திருக்குறளின் சிறப்புகளை ஔவையாரும் சொன்னாரு. வான்புகழ் வள்ளுவர்னு பாரதியும் சொன்னாரு. திருக்குறளின் சிறப்புகளை ஔவையாரும் சொன்னாரு. வான்புகழ் வள்ளுவர்னு பாரதியும் சொன்னாரு. இத்தனை பேர் சொல்லி கூட நீங்க இன்னும் படிக்கல. கொஞ்சம் நீங்க எண்ணி பாருங்க, குறள் நமக்கு கிடைத்த பெருமைங்க. கொஞ்சம் நீங்க எண்ணி பாருங்க, குறள் நமக்கு கிடைத்த பெருமைங்க. குறளு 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 தானுங்க. திருவள்ளுவர் எழுதி வைத்தார் திருக்குறள் தானுங்க. எல்லாருடைய நன்மைக்காக படைத்து தந்தார் பாருங்க. தினமும் அதை படித்து வந்தால் உங்கள் வாழ்க்கை உயருங்க. எல்லாருடைய நன்மைக்காக படைத்து தந்தார் பாருங்க. தினமும் அதை படித்து வந்தால் உங்கள் வாழ்க்கை உயருங்க. குறளு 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 தானுங்க. திருவள்ளுவர் எழுதி வைத்தார் திருக்குறள் தானுங்க. குறளு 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 தானுங்க. திருவள்ளுவர் எழுதி வைத்தார் திருக்குறள் தானுங்க.
ஆ, சூப்பர்.
கடவுள் கொடுத்திருக்காரு பாருங்க. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். இது நம்ம வள்ளுவர் சொல்றாரு. யாரிடம் இந்த பொறுப்பை கொடுத்தால் யார் அந்த செயலை கொண்டு அந்த வேலையை கொண்டு யாரிடம் முடிப்பார் அப்படிங்கிற சரியான நம்ம தமிழ் தாத்தா Kural Thatha அவர்களிடம் திருக்குறளை இறைவன் கொடுத்துள்ளார். அவர்கள் நாடு முழுவதும் நம்மளுடைய திருக்குறளை உலகம் முழுவதும், நாடு முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் சென்று நம்மளுடைய திருக்குறளை புகழையும் திருக்குறள் இயற்றிய அதில் உள்ள கருத்துக்களை ஒவ்வொருத்தர்களும், இதுல வந்து எந்த மதமோ இவங்களுக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு, இந்த கருத்துல சொல்லியிருக்காங்க அப்படின்னு கிடையாது. எல்லோருக்கும், எல்லோ இனத்தருக்கும், எல்லா மொழியினருக்கும், எல்லாருக்கும் சொல்லப்பட்ட செய்தி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய 1330 திருக்குறள். தோன்றின் புகழோடு தோன்றுக என்று ஐயா நமக்கு கிடைத்த பொக்கிஷம். வள்ளுவர் எப்படி சொன்னார் அப்படிங்கிறது நமக்கு Kural Thatha கிடைத்தது. தோன்றின் புகழோடு தோன்றுக. ஒவ்வொருத்தவங்களும் நம்மளோட தோன்றின் புகழோடு தோன்றி நம்ம அனைவரும் ஐயா வழியில சென்று இந்த உலகம் முழுவதும் நாமும் திருக்குறளை, எத்தனை பேர் திருக்குறளை எழுதுவதற்கு தயங்குவாங்க, ரெண்டு வரி சொல்றதுக்கு தடுமாறுவாங்க. இப்ப ஐயா நடத்தினோடனே நீங்க எல்லாம் என்ன செய்வீங்க? இப்ப உங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிடிச்சது எது? உங்களுக்கு எல்லாம் என்ன பிடிக்கும் ரொம்ப படிக்க? Very good. ஏன்னா 4 வரி படித்து ஒப்பித்து விடுவார்கள், 10 வரி படித்து ஒப்பித்து விடுவார்கள். ஆனால் இந்த 2 அடி 7 சீரை படிப்பதற்கு மறந்து விட்டேன். 6 சீர் எழுதுவான், 7வது சீரை மறந்து விடுவான். இப்படிதான் மாணவர்கள் இருந்தார்கள். இப்பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய Kural Thatha சொன்னபடி 7 சீரையும் சரியான முறையில் நீங்கள் என்ன செஞ்சீர்கள்? படிப்பது மட்டுமல்ல, நம் வாழ்க்கையில் நடக்க வேண்டும். இப்ப நம்ம ஐயா சொன்ன பிறகு, Kural Thatha சொன்ன பிறகு, இப்ப ஒவ்வொருவரும் வெறும் 2 மதிப்பெண் பெறுவதை விட வாழ்க்கையில் நம்ம என்ன செய்ய வேண்டும்? மதிப்பையும் உயர்வையும் நம்ம உயர்த்திக் கொள்வதற்கு தான் திருக்குறள் என்பதை மிக ஆணித்தரமாக நமக்கு நம் மனதில் ஒவ்வொரு மாணவர்களிடம் நம்மிடமும் பதித்து உள்ளார். வாய்ப்புக்கு நன்றி. ஐயா அவர்களை எப்படி ரொம்ப எளிமையான முறையில சொல்லி உங்களுடைய பணி மேலும் மென்மேலும் சிறக்க எங்கள் பள்ளி மாணவ தலைமை ஆசிரியர், என்னுடன் பணிபுரியும் அத்தனை ஆசிரியர்கள், மாணவர்கள் சார்பாக வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம்.